நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 27.11.2021 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், கார்த்திகை மாதம் 11ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:15.
நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:15 முதல் 1:15 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:30 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று மாலை 6:05 வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன்,
துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் வெற்றிகள் நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் பிளான் செய்யாத காரியங்களில் கூட இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல நிலைமை இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுகிறது. எனவே உங்களது அனைத்து காரியங்களிலும் முறையாக திட்டமிட்டு சிறந்த நேர மேலாண்மையுடன் நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் அனைத்து காரியங்களிலும் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மேலும் குழந்தைகளுடன் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடுவது, விளையாடுவது போன்றவை உங்களுக்கு புதிய புத்துணர்வையும் ஒரு நல்ல தன்னம்பிக்கையையும் தரும். உங்களது அலுவலகத்தில் உங்களது உயரதிகாரிகளின் ஆதரவுகள் இன்றைய தினம் கிடைக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கும் வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். நல்ல ஒரு ஒத்துழைப்பு வாடிக்கையாளர்களிடமிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை உங்களது அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு மந்தத்தன்மை இருந்திருக்கலாம். அந்த மந்தத்தன்மை இப்பொழுது நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய நகைகள், தங்க நகைகள் வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள் அல்லது ஏற்கனவே அடகு வைத்த நகைகளை மீட்பது குறித்து சிந்திப்பீர்கள். நகைகள் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளிலும் நல்ல வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. சிக்கனமாக இருப்பது இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க எளிய ஒரு வழியாக இருக்கும்.
உங்களது கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் நீங்கள் இன்று முதல் யாருக்கும் மனதார எந்தவித தீங்கும் செய்யாமல் இருப்பது உங்களது கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கான ஒரு நல்ல வழிமுறையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் யாருக்கும் மனதளவில் கூட ஒரு தீங்கு விளைவிக்க யோசனைகள் கூட செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் மற்றும் கிரீம் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இது தவிர இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக உங்களது வாழ்க்கை துணையின் விஷயங்களில் நீங்கள் தேவையில்லாமல் தலையிடுவதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு இல்வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினத்தை மாற்றும். இன்றைய தினம் வியாபாரிகள் தங்களது பணியாளர்களை அழைத்து உணவு கொடுத்து விருந்தளிப்பது இன்றைய தினம் நிதி நிலைமையை மேம்படுத்த கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. குழந்தைகளிடம் நேரத்தை செலவிடுவது இன்றைய தினம் உங்களையும் குழந்தையாக மாற்றும் புதிய அனுபவத்தையும் உற்சாகத்தையும் உங்களுக்கு அளிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனையில் புதிய தெளிவுகள் ஏற்படும் நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் நல்ல ஒரு ஒத்துழைப்பை கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களும் தங்களது உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவுகளை இன்றைய தினம் கிடைக்கப் பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் பழைய அடகு வைத்த தங்க நகைகளை மீட்பீர்கள் அல்லது புதிதாக தங்க நகைகளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.